இறைமகன் இயேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். பெரும் மலைகளில் உற்பத்தியாகின்ற ஆறு தான் பாய்ந்து செல்கின்ற நிலங்கள் முழுவதையும் வளப்படுத்தி கடலோடு கலந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கும் வாழ்விடமாக எங்ஙனம் மாறுகிறதோ அதை போன்று இறைவனுடைய வார்த்தை விண்ணகத்திலிருந்து புறப்பட்டு வந்திருந்தாலும் அது பயணம் செய்கின்ற நம் மனங்கள் முழுவதையும் செழுமைப்படுத்தி நம்முடைய உள்ளங்களில் இறைவனின் அருள் ஆற்றல் நிரம்பி வழிவதற்கும் நாம் இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ்வதற்கும் வழிபுரிகிறது. இந்த தவக்காலத்தில் நாம் மேற்கொள்கின்ற அனைத்து செயல்களிலும் இறைவனுடைய அருள் பிரசன்னம் மிளிர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம் என்ற சிந்தனைகளோடு இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 1 முதல் 3 மற்றும் 5 முதல் 16 வரையுள்ள இறைவார்த்தைகள். யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார். எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் 5 மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் பெத்சதா என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் உடல் நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பர். 38 ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கிருந்தார். இயேசு அவரைக் கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும்போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆளில்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம், ஓய்வு நாளாகிய இன்று படுக்கையை எடுத்து செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள். அவர் மறுமொழியாக, என்னை நலமாக்கியவரே உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யாரென தெரியவில்லை. ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாயிருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார். பின்னர் இயேசு நலமடைந்தவரை கோயிலில் கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்துள்ளீர். இதைவிட கேடானது உமக்கு எதுவும் நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார். அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். ஓய்வு நாளில் இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள். ஆமேன்.
இறையேசுவில் அன்பான இறைமக்களே, இறைமகன் இயேசு வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் திருச்சட்டத்தை முழுவதுமாக செயல்படுத்துவதிலேயே குறியாக இருந்திருக்கிறார்கள். திருச்சட்டத்தை மீறுகின்ற செயல்களில் ஈடுபடும் மக்களை கடுமையாக தண்டிக்கவும் செய்திருக்கிறார்கள். ஆனால் இறைமகன் தன்னுடைய பணி வாழ்வின் மூலமாக திருச்சட்டத்தை விட இறைவனின் சாயலாக இருக்கும் மனிதர்களே முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள் என்பதை நிலைநிறுத்துகிறார். நற்செயல்கள் புரிவதற்கு நாள், நேரம், காலம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை என்பதை தன்னுடைய பணி வாழ்வில் தாம் செய்த அருண் செயல்கள் அனைத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் சார்ந்திருக்கின்ற சமூகத்தின் தாக்கத்தினால் நாமும் பலவித மூட பழக்க வழக்கங்களை நாம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். இறைமகன் இயேசுவை பிரதிபலிக்கும் மக்களினமாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு இத்தகைய தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இறைமகன் இயேசு ஒருவரே மீட்படைவதற்கான வழி என்பதை உணர்ந்து அவரை பின்தொடர்கின்ற மக்களினமாகிய நாம் அவருடைய செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையின் பாதையாக மாற்றிக்கொள்ள முன்வரும்போது உண்மையான இறைவனின் அருளாசீர் என்றென்றும் நம்முள் நிலைத்திருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு துணை புரிவதாய் அமையட்டும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் காவலும் அரணுமான அன்பு இறைவா, உம்முடைய வார்த்தைகளின்படியான வாழ்வை அமைத்து கொள்ள உதவி புரியும் உமது கொடைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தவறான பழக்க வழக்கங்கள் மூலம் உம்முடைய உடனிருப்பை உதாசீனப்படுத்தி உம்மை விட்டு பிரிந்து வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இனிவரும் காலங்களில் உம்முடைய அன்பிற்கு உகந்த மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு தேவையான ஞானத்தை எங்களுக்கு தாரும். எங்களிடையே நோயுற்றிருப்போர் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். அவர்களது நோய்கள் அனைத்தையும் குணமாக்கி அவர்கள் நலமுடன் வாழ எழுந்து நட என்று நீர் கூறியதைப் போன்று எழுந்து நட என்று நீர் கூறிய உம்முடைய வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க வேண்டிய வரங்களை அவர்களுக்கு தாரும். எங்கள் வாழ்வில் நாங்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் அனைத்தையும் உம்முடைய உடனிருப்பின் துணையோடு நாங்கள் வெற்றி கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். உம்மையே நம்பி நீரே சரணாகதி என்று உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ள எங்கள் அனைவரையும் கண்ணின் இமை போல நீர் காலமெல்லாம் காத்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசிர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.